சிற்றம்பலம். நம பார்வதீபதயே அரகர மகாதேவ. அடியார் பெருமக்கள் அனைவரையும் சிறந்தாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். வெயில் என்ன வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஊர்லேயும் நூறு டிகிரி நூற்றி பத்து டிகிரிங்கிறாங்க. சாதாரணமாக தொண்ணூறு டிகிரி இருக்கிற எங்கள் பக்கத்துலேயே வெயிலில் நடக்க முடியலை. சென்னை ஈரோடு சைடெல்லாம் எப்படி தான் இருக்கிறாங்கன்னே தெரியல. இந்த வெயிலில் நம்ம போயிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு மரம் நிறைந்த சோலையில நாம் ஒதுங்குற மாதிரி ஒரு இடம் கிடச்சதுன்னா, சோலை வேண்டாம், ஒரு வேப்ப மரம் ஒன்று ரோட்டு ஓரத்தில் நிற்கிது. அந்த மரத்து நிழல்ல நாம போய் நிற்கும் போது நமக்கு எவ்வளவு சுகமா இருக்குது. இந்த வெயிலுக்கு நாம நிழலை தேடுறோம் இல்லையா? அந்த நிழல்ல நிற்கும் போது நமக்கு எவ்வளவு இன்பம் கிடைக்குது. சாதாரணமா ஒரு பத்து நிமிஷம் நடக்கிற இந்த வெயிலுக்கு நிழல் கிடைக்கும் போது அவ்வளவு இன்பமா இருக்குது. இந்த பிறவியாகிய வெயில் நம்மை சுட்டி எரிக்கிறது. ஆனா அது சுடுதுங்கிறதே நமக்கு தெரியாம இருக்கிறோம். சாதாரணமா அந்த வெயில் சுட்டுதுன்னா நமக்கு தெரியுது. இந்த பிறவியாகிய வெயில் சுடுறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பிறவியாகிய வெயில் சுடுகின்ற பொழுது நிழலாக இருப்பது எது? சாலையில போகும்போது நிழலாக இருப்பது சாலையோர மரங்கள் இருக்குது, குளிர்பான கடைகள் இருக்குது. நம்ம குளிர்பானத்தை தான் இப்போ விரும்பி சாப்பிட்றோம். ஏன்னா வெயில் நேரத்தில் குளிர்பானம் சாப்பிட்டா குளிர்ச்சின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலே இளநீர் மாதிரி இயற்கை பானங்கள் சாப்பிடுவது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம அதை யாரும் விரும்புறதில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக நம்ம எல்லாருமே விரும்புறது நிழலை விரும்புகிறோம் இல்லையா? சாதாரணமாக அந்த வெயிலுக்கு நம்முடைய உடல் இந்த நிழலை விரும்புவது போல பிறவியாகிய வெயிலிலிருந்து நீங்குவதற்கு நிழலாக எது இருக்கிறது என்று நம்முடைய உயிர் தேடணும். தேடலை. அப்படி தேட வேண்டும் என்று திருநாவுக்கரசு பெருமானார் திரு ஐயாற்றில் இருக்கிற பெருமானை பார்த்து அழகா சொல்றார். சுழலார் துயிர் துயரு வெயில் சுட்டிட சுட்டிடும் போது அடித்தொண்டரு துண்ணும் நிழலாவன. இந்த துன்பமாகிய வெயில், பிறவி துன்பமாகிய வெயில் சுட்டிடும் போது இறைவனை வணங்குகின்ற தொண்டர்கள், அடிமைத்திறம் பூண்ட தொண்டர்கள் நிழலாக நினைப்பது, அவர்களுக்கு நிழலாக இருப்பது. ஏன் நிழலாக இருக்குதுன்னு கேட்டா, நீங்கா பிறவி நிலை கெடுத்து, பிறவி நம்மை விட்டு நீங்கவே மாட்டேங்குது, சுத்தி சுத்தி வருது, என்ன பண்றது? அந்த பிறவியினுடைய நிலையை கெடுத்து இல்லாமல் ஆக்கி, அந்த பிறவிக்கு வித்தாக இருக்கிற ஏதுவாக இருக்கக்கூடிய களலா வினைகள் களற்றும், களலா வினைகள் களற்றுவ.
நம்முடைய வினைகளை எல்லாம் நம்மை விட்டு நீங்க செய்கிறது. கால வனங்கடந்தால அழலார் ஒளியன. காலத்திற்கெல்லாம் அப்பாற் அப்பாற்பட்ட பெருமானாக இருக்கக்கூடிய ஐயாறனுடைய அடித்தளம் எப்படி இருக்கிறது? அழலார் ஒளியன. ஆயிரம் கோடி சூரியன் பிரகாசித்ததைப் போல. கோடி சூரிய சமப்பிரபா என்பது வேதம். அப்படி ஆயிரம் சூரியன்கள் ஒன்றாக உதித்தது போல அழலார் ஒளியென காண்க ஐயாறன் அடித்தளமே என்கின்றார் அப்பர் சுவாமிகள். பிறவியாகிய வெயிலுக்கு நிழல் போல இருக்கின்ற ஐயாறன் அடித்தளத்தை பேணுவோம். பிறவியாகிய வெயிலிலிருந்து நீங்கி என்றும் நீங்கா இன்பம் பெறுவோம். AGORA SIVA GANAN விநாயகம் விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.